Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம தைவெள்ளிக்கிழமை சிறப்பாக தமிழகத்தில் உள்ள புகழ்பெற்ற முப்பெரும் தேவியரும் ஒன்றாக அமைந்த ஒரே மூகாம்பிகை ஸ்தலமான தேவாரம் மற்றும் திருப்புகழ் பாடல் பெற்ற சோழ நாட்டு தலங்களில் ஒன்றான திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி திருக்கோவிலில் உள்ள மூகாம்பிகை அம்மன், அதாவது பிடாரி வடிவம் பற்றி தெரிந்து கொள்ளலாம். திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் கோவிலில் மூகாம்பிகை அம்மனுக்கு இத்தலத்தில் தனி சந்நிதி உள்ளது. இந்தியாவிலேயே கொல்லூரிலும் திருவிடைமருதூரிலும் மட்டுமே மூகாம்பிகை அம்மனுக்கு சந்நிதி உள்ளது. கும்பகோணத்தின் கும்பேஸ்வரர் கோவில் மேல வீதியில் மூகாம்பிகை கோவில் உள்ளது. மூகனின் வேண்டுதலுக்கு இணங்கி அருளும் கருணையும் பொழியும் அன்னையானவள் அந்த அசுரனின் பெயரை சேர்த்து மூகாம்பிகா என வழிபட அருள் தந்தாள். அதிலிருந்து அன்னையை மூகாம்பிகை என்று அழைக்கிறார்கள். மூகன் என்னும் ஹம்காசூரன் கொல்லூர் மலைப்பகுதியில் தவமிருந்து சக்திகளை பெற முயன்றான். இதை அறிந்த தேவர்கள் பயந்தார்கள். பிரம்மனிடம் வேண்டுகோள் விடுத்து சரஸ்வதி மூலம் அவனை ஊமையாக்கினார்கள். ஊமையன் என்பதை மூகன் என்றும் சொல்வார்கள். மூகன் தனக்கு கிடைத்த சக்தியால் அட்டூழியம் செய்து வந்தான். தேவர்களும் முனிவர்களும் அந்த அசுரனால் பாதிக்கப்பட்டனர். அவர்கள் அம்பிகையிடம் முறையிட்டனர். மூகனை அழிக்க விஷ்ணு, சிவன், பிரம்மன், இந்திரன், முருகன், பூவராகவன் ஆகிய 6 பேரும் உதவி செய்தனர். அதனால் அம்பிகை மூகனை அழித்தாள். அப்போது தன் ஆணவத்திற்கு வருந்தி மன்னிப்பு கோரினான். மேலும் அம்பாள் பெயருடன் தன் பெயரும் இணைந்து வழங்க அருள் புரிய வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தான். அவனின் வேண்டுதலுக்கு இணங்கி அருளும் கருணையும் பொழியும் அன்னையானவள் அந்த அசுரனின் பெயரைச் சேர்த்து மூகாம்பிகா என வழிபட அருள் தந்தாள். அதிலிருந்து அன்னையை மூகாம்பிகை என்று அழைக்கிறார்கள். அதன் பின் அன்னையானவள் தனது அனைத்து சக்திகளையும் அங்கே கோள மகரிஷி கண்டெடுத்து வணங்கி வந்த அந்த அற்புத ஜோதிர்லிங்கத்தை மகா வரப்பிரசாத பீடமாக்கி கொண்டு அருள் புரிந்து வருகிறாள். அகிலாண்டேஸ்வரியுடன் கலந்துவிட்ட ஜோதிர்லிங்கம்தான் யுகங்களை கடந்து இன்றும் வீரிய தீட்சண்யத்துடன் கொல்லூர் ஸ்ரீ மூகாம்பிகை சந்நிதியில் ஒளிவிட்டு கொண்டிருக்கிறது. இது ஆதிசங்கரர் அருளிய ஸ்ரீ சக்கரம். இந்த ஒரு சக்கரத்தில் 9 சக்கரம் அடங்கியுள்ளது. இதில் 64 கோடி தேவதைகள் அரூபாரூபமாக ஆரோகணித்துள்ளார்கள் என்றும் கூறுகிறார்கள்.
கிரகணத்திற்கு நடைமூட மாட்டார்கள். கிரகண நேரங்களில் மற்ற இடங்களில் கோவில்கள் மூடி கிடக்கும். ஆனால் இந்த கோவிலில் அவ்வாறு இருப்பதில்லை. கிரகண நேரங்களிலும் மூகாம்பிகை கோவில் திறந்தவாறு இருந்து அர்ச்சனை, ஆராதனை ஆகியவை நடந்து கொண்டே இருக்கும். இந்த கோவிலின் மற்றொரு விசேஷம் என்னவென்றால், இங்கு பிரம்மச்சாரிகளுக்கு பூஜை செய்வதற்கும் சன்னதிக்குள் பிரவேசிப்பதற்கும் அனுமதி இல்லை என்பதாகும். தேவி பவனி வரும்போதும் அவர்களுக்கு எந்த ஈடுபாடும் இல்லை. எதிரிகளை வெல்ல சண்டி ஹோமம் அம்பாளை தரிசித்த பின் சன்னதிக்கு எதிராக உள்ள பிரார்த்தனை மண்டபத்தில் உட்கார்ந்து ஸ்தோத்திரம் சொல்லி துதிக்க வேண்டும். அந்த பிரார்த்தனை மண்டபத்தில் இருந்து பூஜித்தால் விசேஷ பலன் உண்டு என்பது அத்தலத்தின் ஐதீகம். எதிரிகளால் எந்த ஆபத்தும் வராமல் இருக்க இங்கு சண்டிஹோமம் செய்பவர்கள் ஏராளம். வேறெந்த கோவிலும் இல்லாத அளவு சண்டிஹோமம் ஒரு நாளைக்கு 3 தடவைகள் இங்கு நடைபெறுகின்றன. இது போல சிறப்பான ஆலயங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. Thank you.